ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கூட்டுத்தொடர் வரிசையில் கூடுதல் காண்பது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு வந்து மூணு கமா ஏழு கமா பதினொன்று கமா அன்ஸ் ஒன் நாற்பது உறுப்புகள் வரை உள்ள கூடுதல். இப்போது இது வந்து ஷார்ட்கட்டில் தான் பார்க்க போகிறோம். முதல் உறுப்பு என்ன அப்படின்னா ஏ ஈக்குவல் டு த்ரீ. பொது வித்தியாசம் டி வந்து இந்த ஏழுலேருந்து மூணை லெஸ் பண்ணிங்கன்னா ஃபோர். இதான் வந்து பொது வித்தியாசம். இது வந்து எண் என்னன்னா நாற்பது உறுப்புகள் வரை நம்ம கூடுதல் காணணும். இப்போ வந்து நான் ஸ்டெப்பை சொல்கிறேன், கரெக்டாக கவனிங்க, ரொம்ப சிம்பிள் தான். இந்த எண் இருக்கு இல்லையா நாற்பது, நாற்பதை ரெண்டால் டிவைட் பண்ணிக்கோங்க இருபது. நாற்பதை ரெண்டால் டிவைட் பண்ணிக்கோங்க இருபது. இந்த மூணை ரெண்டால் பெருக்கிக்கிங்க. இதை ரெண்டால் டிவைட் பண்ணிக்கிறோம், இதை ரெண்டால் பெருக்கிக்கிடுங்க ஆறு ப்ளஸ். இப்போ என்ன பண்ணுங்க, இந்த நாற்பதுலேருந்து ஒன்றை லெஸ் பண்ணோம் அப்படின்னா முப்பத்தி ஒம்பது. முப்பத்தி ஒம்போதையும் நாலையும் வந்து பெருக்கணும் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு வரும். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த நாற்பதை ரெண்டால் டிவைட் பண்ணிக்கிங்க இருபது. இந்த மூணை வந்து ரெண்டால் பெருக்கிக்கணும் ஆறு ப்ளஸ் நாற்பதில் ஒன்று லெஸ் பண்ணிட்டோம்னா முப்பத்தி ஒம்பது. முப்பத்தி ஒம்பது இன்ட்டு நாலு நூற்றி ஐம்பத்தாறு. ஓகேவா? இப்போ இருபது இன்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு. இதை பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்னா மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பது கிடைக்கும். அடுத்த கணக்கு, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்பு நான்கு என் மைனஸ் த்ரீ எனில் அதன் முதல் இருபத்தி எட்டு உறுப்புகளின் கூடுதல் காண். இப்போ வந்து நம்ம கூட்டுத்தொடர் வரிசையில் கூடுதல் காண்பதற்கு என்னென்ன வேணும்? முதல் உறுப்பின் வே மதிப்பு தெரிஞ்சிருக்கணும், பொது வித்தியாசம் தெரிஞ்சிருக்கணும், எண் தெரிஞ்சிருக்கணும். இங்கே வந்து முதல் உறுப்பு மதிப்பு தெரியலை, பொது வித்தியாசம் தெரியலை, எண் மட்டும் கொடுத்துருக்காங்க. எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த எண் வேல்யூ இருக்கு இல்லையா, இது ஒன்றுன்னு அப்ளை பண்ணிப்போம். இப்போ வந்து ஏ வந்து எண்ணை வந்து ஒன்றுன்னு அப்ளை பண்ணி கண்டுபிடிப்போம். எண்ணுக்கு வந்து ஒன்றா, அப்போ ஃபோர் மைனஸ் த்ரீ, அப்போ என்ன கிடைக்கும்? ஏ. அப்போது ஏ வேல்யூ என்ன நமக்கு? ஒன். ஏ வந்து ஒன். ஓகே, அடுத்து டி தெரியணும். டி வந்து என்ன அப்படின்னா இந்த எண்ணின் மடங்கு இருக்கு இல்லையா, என்னுடைய மடங்கு என்ன? ஃபோர். ஃபோர் தான் வந்து எண்ணின் மடங்கு தான் வந்து பொது வித்தியாசம். ஓகேவா? அப்போது n equal to twenty eight மொத்த உறுப்பு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? கூடுதல் கண்டுபிடிக்கணும். கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ என்ன ஸ்டெப்பு சொன்னோம்? இதை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணிக்கணும். டிவைட் பண்ணிட்டா பதினான்கு. இதை ரெண்டால் பெருக்கணும், ஈர் ஒன்று ரெண்டு.
ப்ளஸ் இந்த இருபத்தெட்டில் ஒன்று போச்சுன்னா இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழை நாலால் பெருக்கணும் அப்படின்னா நூற்றி எட்டு கிடைக்கும். இப்போ பதினாலு இன்டு நூற்றி பத்து பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது வரும். ஓகே ஓகே அடுத்த கணக்கு இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி ஒன்று ப்ளஸ் பதினெட்டு ப்ளஸ் பதினஞ்சு ப்ளஸ் அன்சான் கூட்டுத்தொடரில் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் மைனஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. இது பாருங்கள், கொஞ்சம் வந்து உங்களுக்கு ப்ரொசீஜர் படி போனால் இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதை நான் கொஞ்சம் ஷார்ட்டாக சுருக்கி சொல்கிறேன் எப்படின்ட்டு. இப்போ ஏ வந்து இருபத்தி நான்கு முதல் உறுப்பு. பொது வித்தியாசம் வந்து நம்ம டக்குன்னு என்ன பண்ணுவோம்னா இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று லெஸ் பண்ணோம்னா மூணு தானேன்னு போடுவோம். நம்ம நல்லா மைண்டில் ஞாபகம் வச்சுக்கணும், ரெண்டாவது உறுப்புலேருந்து தான் முதல் உறுப்பை லெஸ் பண்ணணும். ஓகேவா? அப்போ ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை லெஸ் பண்ணும்போது இருபத்தி ஒன்று மைனஸ் இருபத்தி நாலுனா அப்போ மைனஸ் த்ரீ தான் வந்து பொது வித்தியாசம் வரும். அப்போது மொ உறுப்புகளின் கூடுதல் கொடுத்துட்டாங்க, எத்தனையாவது உறுப்புன்னு தான் கேட்டிருக்காங்க. அதாவது எத்தனை உறுப்புகளை கூட்டினால் மைனஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து உறுப்புகளின் கூடுதல் மைனஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, எத்தனை உறுப்புகளை கூட்டினால் இந்த வேல்யூ வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நல்லா கான்செப்டை கவனிச்சுக்கோங்க. இந்த இதுக்கு வந்து இந்த பொது வித்தியாசமும் மைனஸில் வருது, இந்த உறுப்புகளின் கூடுதலும் மைனஸில் வருதுன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய ஷார்ட்கட்டு நல்லா கவனிங்க. இதுவும் மைனஸில் வரணும், இதுவும் மைனஸில் வரணும். வந்ததுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மைனஸ் த்ரீ இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுங்கள், minus three n square. Okay, இப்போ இது ரெண்டும் மைனஸில் வந்துச்சுன்னா நான் அடுத்த ஸ்டெப்பு சொல்ல போகிறது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பு ப்ளஸ் போட்டுக்குங்க. ஏயை வந்து ரெண்டால் பெருக்கணும், ஏயை வந்து ரெண்டால் பெருக்கணும். இருபத்தி நாலு ரெண்டு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு ப்ளஸ் மூணு ஐம்பத்தி ஒன்று. இதை ரெண்டால் பெருக்கிட்டு இதை கூட்டிருங்க. அப்போ ஈரு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு ப்ளஸ் மூணு ஐம்பத்தி ஒன்று. ஓகேவா? ஐம்பத்தி ஒன்று என்னன்னு போட்டுருங்க. அடுத்தது ப்ளஸ் இந்த மைனஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று இருக்குல்ல, இந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று ரெண்டால் பெருக்குங்க. முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று ரெண்டால் பெருக்குனீங்க அப்படின்னா எழுநூற்றி ரெண்டு கிடைக்கும். Equal to zero. இந்த ஸ்டெப்பு ஒரு ஸ்டெப்பு தான், இதை கொண்டு வர்றது வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்துடும். என்ன அப்படின்னா இந்த பொது வித்தியாசமும் இந்த உறுப் உறுப்புகளின் கூடுதலும் மைனஸில் வந்துச்சுன்னா நான் சொல்லக்கூடிய ஸ்டெப்பு, அதாவது மைனஸ் த்ரீ என் ஸ்கொயர், இங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே போட்டுருங்க, மைனஸ் த்ரீ என் ஸ்கொயர். அடுத்து ப்ளஸ் போடுங்க. இந்த இருபத்தி நாலு ரெண்டால் பெருக்கி இதோட கூட்டிருங்க. இருபத்தி நாலு ரெண்டால் பெருக்கணும்னா நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு ப்ளஸ் மூணு ஐம்பத்தி ஒன்று என். இதை வந்து ரெண்டால் பெருக்குங்க, பெருக்கி seven nought two equal to zero. இப்போ இதை வந்து காரணிப்படுத்துக படுத்தணும். அதுக்கு முன்னாடி வந்து இது என்ன ஆகும்னா மூணால் மூணுமே கேன்சல் ஆகும். அப்போ இன்னும் கொஞ்சம் சுருக்கிக்கலாம். இப்போ ஓர் மூணு மூணா, அப்போ மைனஸ் என் ஸ்கொயர். ஓகே, அடுத்தது ஈர் மூணு ஆறு, சாரி ஓர் மூணு மூணு ஏழு மூணு இருபத்தி ஒன்று என், ஈர் மூணு ஆறு மீதி ஒன்று மூணு ஒம்பது நாலு மூணு பன்னெண்டு. இந்த ஸ்டெப்புக்கு மூணுமே மூணால் கேன்சல் ஆகும், கேன்சல் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு பிறகு நமக்கு என்ன ஸ்டெப்புன்னா காரணிப்படுத்துக. காரணிப்படுத்துக எல்லாருமே கஷ்டப்படுவீங்க, அதனால் காரணிப்படுத்த வேண்டாம். காரணிப்படுத்துக படுத்தும் போது ரொம்ப டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ என்ன பண்ணலாம்னா ஆப்ஷனில் நாலு வேல்யூ இருக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு வேல்யூவை எடுத்து இதில் அப்ளை பண்ணும்போது நமக்கு ஜீரோ வரணும். வந்துச்சுன்னா அதுதான் ஆன்சர். நாலு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு வேல்யூவை எடுத்து இதில் அப்ளை பண்ணும்போது ஜீரோ வரணும். அப்படி எந்த வேல்யூக்கு ஜீரோ வருதோ அதுதான் ஆன்சர். இப்போது இதுக்கான ஆன்சர் வந்து என் ஈக்குவல் டு இருபத்தி ஆறு. அப்போ நீங்கள் என் இருக்கிற இடத்துல இருபத்தி ஆறுன்னு அப்ளை பண்ணி இதை கேன்சல் பண்ணும்போது உங்களுக்கு ஜீரோ கிடைக்கும். இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. அடுத்த கணக்கு அஞ்சு ப்ளஸ் ஒம்பது ப்ளஸ் பதிமூணு ப்ளஸ் என்ற தொடரில் எத்தனை உறுப்புகள் வரை கூட்டினால் கூடுதல் நூற்றி எண்பத்தி ஒம்பது கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஏயினுடைய வேல்யூ ஐந்து, டி வந்து ஒம்போதுலேருந்து ஐந்து லெஸ் பண்ணிங்கன்னா நான்கு. மொத்த உறுப்புகளின் கூடுதல் வந்து நூற்றி எண்பத்தி ஒம்பது. அப்போ எத்தனை உறுப்புகளை கூட்டினால் இது கிடைக்கும்னு பார்த்தாங்க கேட்குறாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த கணக்கில் பார்த்தீங்கன்னா பொது வித்தியாசம் வந்து மைனஸில் இருந்துச்சு, கூடுதல் வந்து மைனஸில் இருந்துச்சு. அப்போ நான் அப் அதை நான் அப்போ சொன்ன அந்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ இது ரெண்டும் ப்ளஸில் இருக்குது. இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே என்ன இருக்கோ ஃபஸ்ட்டு வந்து இங்கே என்ன இருக்கோ அதை போட்டுக்கிட்டுருங்க. அங்கே வந்து மைனஸ் த்ரீ இருந்துச்சு, மைனஸ் த்ரீ என் ஸ்கொயர் போட்டோம். இங்கே ப்ளஸ் ஃபோர் இருக்குது, ப்ளஸ் ஃபோர் என் ஸ்கொயர், அது பிரச்சனை இல்லை. அடுத்து என்ன பண்ணோம், இந்த ஏயை ரெண்டால் பெருக்கி இதை கூட்டிக்கிட்டோம். ஏன்னா அங்கே வந்து மைனஸில் இருந்ததுனால கூட்டிக்கிட்டோம். இங்கே என்ன பண்ண சொல்கிறேன்னா ஏயை ரெண்டால் பெருக்கி இதை லெஸ் பண்ணிக்கிங்க. மைனஸில் இருந்தால் கூட்டிக்கிங்க, ப்ளஸில் இருந்தால் லெஸ் பண்ணிக்கிங்க, ஆப்போசிட். அப்போது ஏயை ரெண்டால் பெருக்கணும்னா பத்து, பத்தில் நாலு போச்சுன்னா ஆறு, ப்ளஸ் ஆறு என்.
அடுத்து இப்போ இங்கே நூற்றி எண்பத்தி ஒம்போதுங்கிறது ப்ளஸில் இருக்குது. மைனஸில் இருந்ததுன்னா இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே ப்ளஸில் இருந்துச்சுன்னா இங்கே மைனஸ். நூற்றி எண்பத்தி ஒம்போதை ரெண்டால் பெருக்கணும். ரெண்டால் பெருக்குனீங்க அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தி எட்டு கிடைக்கும். இந்த ஒரு ஸ்டெப்பு தான் அந்த மொதல் கணக்குக்கும் இந்த கணக்குக்கும் இந்த ஒரு ஸ்டெப்பு மட்டும் கொண்டு வந்துட்டிங்கன்னா ஈஸி. இந்த ஒரு ஸ்டெப்புக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேவா? இப்போது இது வந்து மூணுமே ரெண்டால் கேன்சல் ஆகுமா? இப்போ two n square plus three n minus ஒரு ரெண்டு எட்டு ரெண்டு ஒம்பது ஒம்பது ஒன்று நூற்றி எண்பத்தி ஒம்பது. ஓகேவா? இப்போ வந்து நம்ம சுருக்கி கொண்டுட்டு வந்துட்டோம். இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது அடுத்த ஸ்டெப்பு வந்து காரணிப்படுத்துங்க ப படுத்து முறையில் கொண்டு வரணும். உங்களுக்கு வந்து அது கஷ்டமாக இருக்கும். அதனால் நான்கு ஆப்ஷனில் என்னோடய வேல்யூ ஏதாவது ஒரு வேல்யூவை எடுத்துகிட்டு இங்கே அப்ளை பண்ணும்போது அப்ளை பண்ணி கேன்சல் பண்ணிங்கன்னா எதுக்கு வந்து ஜீரோ வருதோ அதான் ஆன்சர். இப்போ இந்த கேள்விக்கு வந்து என்னோடய வேல்யூ வந்து ஒன்பது. இப்போ எண்ணுக்கு வந்து ஒன்பதுன்னு அப்ளை பண்ணி கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜீரோ வரும். ஓகேவா? இது ஆப்ஷன்லேருந்து எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ திரும்ப இந்த ஸ்டெப்பை சொல்கிறேன். இங்கே ஃபோர் இருந்துச்சுன்னா ப்ளஸ் ஃபோர் இருந்துச்சுன்னா plus four n square, minus four இருந்துச்சுன்னா minus four n square. Okay. இப்போது இந்த பொது வித்தியாசமும் கூடுதலும் வந்து உங்களுக்கு வந்து ப்ளஸில் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா ஏயை ரெண்டால் பெருக்கி இதை லெஸ் பண்ணிக்கணும். லெஸ் பண்ணிக்கிட்டு ப்ளஸ் சிக்ஸ் என் போட்டுறோம். இதை ரெண்டால் பெருக்கி இங்கே ப்ளஸில் இருந்தால் மைனஸ். இன்கேஸ் ரெண்டும் மைனஸில் இருந்துச்சுன்னா ஏயை ரெண்டால் பெருக்கி அதை கூட்டிக்கணும். இதை வந்து ரெண்டால் பெருக்கி இங்கே மைனஸில் இருந்துச்சுன்னா ப்ளஸ் போட்டுக்கணும். இவ்வளோதான். இந்த ரெண்டு ஸ்டெப்பை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாயிரும். ஓகே, அடுத்த கணக்கு வந்து ஜீரோ புள்ளி நாலு ஜீரோ ப்ளஸ் ஜீரோ புள்ளி நாலு மூணு ப்ளஸ் ஜீரோ புள்ளி நாலு ஆறு ப்ளஸ் அன்சோ ஆன் ப்ளஸ் ஒன்று என்ற தொடரின் கூடுதல் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம இது வரைக்கும் பார்த்ததுல இந்த கடைசி உறுப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. இது வரைக்கும் பார்த்ததுல இந்த கடைசி உறுப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. இதில் வந்து கடைசி உறுப்பு இருக்குது. இந்த லாஸ்ட் உறுப்பு கொடுத்து கூடுதல் கேட்டாக்கா என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வந்து இதில் எண் தெரியலை. அப்போ கடைசி உறுப்பு கொடுத்து எண் கண்டுபிடிக்கிறது எப்படி? எண் தெரிஞ்சாதான் நம்ம வந்து கூடுதல் கண்டுபிடிக்க முடியும். அப்போ கடைசி உறுப்பு உறுப்பு கொடுத்து எண் கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னா என்ன பண்ணணும், லாஸ்ட் உறுப்பு ஒன்று மைனஸ் முதல் உறுப்பு. முதல் உறுப்பு என்ன, ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ.
பை பொது வித்தியாசம் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ. அதாவது இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபோர் த்ரீலேருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோவை லெஸ் பண்ணிங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ பொது வித்தியாசம் கிடைக்கும். இப்படி பண்ணிவிட்டு அதை வந்து ஒன்றை கூட்டிக்கிங்க. ஓகேவா? இப்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதை லெஸ் பண்ணிங்கன்னா ஜீரோ பாயிண்ட் அறுபது வரும் by zero point zero three வரும். ஓகே, இப்போது ஜீரோ பாயிண்ட் அறுபதையும் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ வந்து நீங்கள் பாயிண்ட்டை கேன்சல் பண்ணணும் அப்படின்னா ரெண்டையும் வந்து ஹண்ட்ரடால் பெருக்குனீங்கன்னா, ஏன்னா ரெண்டு ஸ்தானம் இருக்குது புள்ளிக்கு பிறகு, ரெண்டுலேயுமே ரெண்டு ஸ்தானம் இருக்குது புள்ளிக்கு பிறகு, அதனால் மேலேயும் ஹண்ட்ரடால் பெருக்கி கீழேயும் ஹண்ட்ரடால் பெருக்கும்போது அந்த தசமம் வந்து ரிமூவ் ஆயிரும். அப்போ அறுபது பை மூணு ப்ளஸ் ஒன்று. இதை கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன என்ன கிடைக்கும்? இருபத்தி ஒன்று கிடைக்கும். என்ன கிடைச்சிச்சா? இப்போ நம்ம கூடுதல் கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த மாதிரி கடைசி உறுப்பு கொடுத்து கூடுதல் கண்டுபிடிக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா இருபத்தி ஒன்று ரெண்டால் டிவைட் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உறுப்பு என்ன, லாஸ்ட் உறுப்பு என்ன? ஒன்று. ஃபஸ்ட்டு உறுப்பு என்ன? Zero point four zero. இப்போ என்ன பண்ணணும்? இருபத்தி ஒன்று பை ரெண்டு இன்டு ஒன் பாயிண்ட் ஃபோர் ஜீரோன்னு வரும். இதை கேன்சல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா பதினாலு புள்ளி ஏழு கிடைக்கும். ஓகே, அடுத்த கணக்கு வந்து ஒரு கூட்டுத்தொடரின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் ஐந்து n square plus three n by two எனில் பத்தாவது உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அதாவது பத்து உறுப்புகளின் கூடுதலை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிடணும். அடுத்தது ஒன்பது உறுப்புகளின் கூடுதலை கண்டுபிடிச்சிட்டு அந்த பத்து உறுப்புகளின் கூடுதலேருந்து ஒன்பது உறுப்புகளின் கூடுதலை லெஸ் பண்ணிங்கன்னா பத்தாவது உறுப்பு கிடைச்சிரும். சொல்லையிலே தலை சுற்றுற மாதிரி இருக்கும். எப்படி ஈஸியாக போடுறோன்னு சொல்கிறேன் பாருங்கள். எஸ் டென்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது இங்கே வந்து நீங்கள் பத்து உறுப்புகளின் கூடுதல் தான் வந்து கண்டுபிடிக்க போகிறீங்க. அப்போ என்ன பண்ணுங்கள், பத்து பை டூன்னு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு என்ன பண்ணுங்கள், இந்த அஞ்சு இருக்கு இல்லையா, அஞ்சு பத்து உறுப்புகளின் கூடுதலாக, அப்போ இந்த டென் ப்ளஸ் இந்த த்ரீ. ஓகே, இது அஞ்சு கேன்சல் ஆயிரும். ஐம்பத்து ஐம்பது ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணையும் ஐந்தையும் பெருக்குனா இரநூத்தி அறுபத்தஞ்சு கிடைக்கும். அப்போ பத்து உறுப்புகளின் கூடுதல் இரநூத்தி அறுபத்தஞ்சு வந்துருச்சா? அடுத்தது ஒன்பது உறுப்புகளின் கூடுதல்.
அப்போ என்ன பண்ணுங்க, ஒன்பது உறுப்புகளின் கூடுதலுங்கிறதுனால ஒன்பது பை டூன்னு போட்டுக்கோங்க. ஐந்து இண்டு ஒன்பது ப்ளஸ் த்ரீ. அப்போ ஒன்பது பை டூ இண்டு நாற்பத்தெட்டு. இதை கேன்சல் பண்ணிங்க அப்படின்னா இரநூத்தி பதினாறு கிடைக்கும். இப்போ பத்து உறுப்புகளின் கூடுதலேருந்து ஒன்பது உறுப்புகளின் கூடுதலை லெஸ் பண்ணால் நமக்கு பத்தாவது உறுப்பு என்னன்னு கிடச்சிரும். அப்போ இரநூத்தி அறுபத்தஞ்சு மைனஸ் இரநூத்தி பதினாறு பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் நாற்பத்தி ஒன்பது கிடைக்கும். ஓகேவா? ஓகே, அடுத்த கணக்கு வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் பதினாறு மற்றும் இருபத்தி ஆறாவது உறுப்புகள் முறையே அறுபத்தி ஐந்து கமா நூற்றி ஐந்து எனில் முதல் முப்பத்தி ஆறு உறுப்புகளின் கூடுதல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு முதல் உறுப்பு என்னங்கிறது தெரியாது, பொது வித்தியாசம் என்னங்கிறது தெரியாது, எண் மட்டும் முப்பத்தி ஆறுங்கிறது தெரியும். அப்போ நம்ம முதல் உறுப்பும் பொது வித்தியாசமும் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஏ ப்ளஸ்ன்னு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இங்கே பதினாறுன்னு இருந்துச்சுன்னா ஒன்று லெஸ் பண்ணிக்கிட்டு பதினஞ்சு டி. பதினாறாவது உறுப்பு என்ன? அறுபத்தி ஐந்து. ஓகே, அடுத்து வந்து ஏ ப்ளஸ் இங்கே இருபத்தி ஆறுன்னு இருக்கா, ஒன்று லெஸ் பண்ணிக்கோங்க, இருபத்தி ஐந்து டி. இங்கே என்ன உறுப்பு? நூற்றி ஐந்து. இப்போ இதை கேன்சல் பண்ணணும்னா இதை குறி மாற்றி கேன்சல் பண்ணணும். அப்போ ப்ளஸ் ஏக்கும் மைனஸ் ஏக்கும் கேன்சல் ஆயிரும். மீதி இருக்கிறது மைனஸ் பத்து டி இது மைனஸ் நாற்பது. இப்போ டி வந்து என்னென்னு வரும்? நாலுன்னு வரும். இப்போ டி வந்து ஃபோருன்னு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து நமக்கு என்ன தெரியணும்? ஏ தெரியணும். இந்த சமன்பாடு ஒன்றில் இந்த டியினுடைய மதிப்பை பிரதியிட்டீங்க அப்படின்னா இப்போது ஏ ப்ளஸ் பதினஞ்சு இன்டு நான்கு, டியினுடைய மதிப்பு நாலு, அப்போ பதினஞ்சு இன்டு நாலு அறுபது ஈக்குவல் டு அறுபத்தஞ்சு. இந்த அறுபது அந்த சைடு போகும்போது அறுபத்தஞ்சு மைனஸ் அறுபது அஞ்சுன்னு வரும். அப்போ ஏயினுடைய மதிப்பு அஞ்சு. எண்ணு நமக்கு முப்பத்தி ஆறுங்கிறது தெரியும். ஓகே, இப்போ நம்ம வந்து கூடுதல் கண்டுபிடிக்கணும். கூடுதல் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? எண்ணை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணணும். எண்ணை ரெண்டால் டிவைட் பண்ணணும்னா பதினெட்டு. பதினெட்டு. அடுத்து வந்து ஏயை வந்து ரெண்டால் பெருக்கணும். பெருக்குனீங்கன்னா முப்பது ப்ளஸ் இப்போ என்ன பண்ணுங்க, இதில் ஒன்று லெஸ் பண்ணணுமா?
சரி, ஏயை வந்து ரெண்டால் பெருக்கணும் பத்து, அஞ்சு தானே. ஏயை ரெண்டால் பெருக்கணும்னா பத்து, பத்து. இதை ஒன்று லெஸ் பண்ணிங்கன்னா முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு இன்டு நாலு என்ன வரும் அப்படின்னா நூற்றி நாற்பது. ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும், என்ன முப்பத்தி ஆறை ரெண்டால் டிவைட் பண்ணணும், பதினெட்டு. ஏயை வந்து ரெண்டால் பெருக்கணும்னா பத்து, முப்பத்தி ஆறில் ஒன்று போச்சுன்னா முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு இன்டு நாலு நூற்றி நாற்பது. இந்த ஸ்டெப்பு கொஞ்சம் ஞாபகம் வந்துச்சுனாவே உங்களுக்கு ஈஸி. பதினெட்டு இன்டு நூற்றி ஐம்பது பெருக்குனீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வந்து பார்த்த கணக்கு வந்து புரியுதா புரியலையாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. இதனுடைய ஏபிஜிபியினுடைய அடுத்த பார்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட்.